வணக்கம் நேயர்களே. இலங்கையில் சமூக ஊடகங்கள் தொடர்பில் ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்னவென்பதை நாங்கள் இந்த பதிவில் பார்க்கலாம். இலங்கையில் இப்பொழுது கடினமான ஒரு சூழல், தேர்தல் காலம். இந்த தேர்தல் காலத்தில் நேற்று 18ஆம் தேதி நள்ளிரவு 12 மணியுடன் தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது 19, 20ஆம் தேதியில் மக்களுக்கான ஒரு சிந்தனை காலமாக அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் சமூக ஊடகங்கள் தேவையற்ற விதத்தில் தேர்தல் தொடர்பான செய்திகளையோ, அந்த வேட்பாளர் தான் வெல்லுவார், இந்த வேட்பாளர் தான் வெல்லுவார், இவர் தான் வெல்ல வேண்டும், இவருக்கு வாக்களியுங்கள், இவர் வந்தால் நாடு சிறப்பாக இருக்கும், இவர் வந்தால் நாடு அழியும் என்றதான கருத்துக்களை நீங்கள் போடுவீர்களாக இருந்தால் உங்களை கணனி குற்றத்தடுப்பு பிரிவு, புலனாய்வு பிரிவு, போலீஸ் அதிகாரிகள் மற்றும் பல கிரைம் பிரிவுகள் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களை அவர்கள் கடுமையான முறையில் கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டி ஏற்படும். இந்த தகவலை சொல்லியிருக்கின்றார் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ. எனவே இலங்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகன்களும் உங்கள் சமூக வலைத்தளங்களை மிக கவனமாக பாவிக்க வேண்டும் என்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் காலங்கள் 2024ஆம் ஆண்டு 9வது ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற தேர்தல் 21ஆம் தேதி சனிக்கிழமை இடம்பெறவிருக்கிறது. தேர்தல் வேட்பாளர்களது பிரச்சார கூட்டங்கள் நேற்றிரவு 12 மணியுடன் நிறைவுறுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் சமூக ஊடகங்கள் மூலமாக தகவல்கள் பரப்பப்பட்டால், வீண் வதந்திகள் பரப்பப்பட்டால், வீண் செய்திகள் பதியப்பட்டால், ஊடக நிறுவனங்கள் ஊடாக அல்லது ஊடகத்தின் மூலமாக ஏதாவது தவறான செய்திகள் பரப்பப்பட்டால் அந்த ஊடக நிறுவனம் ஊடான நடவடிக்கைகளை அந்த ஊடகங்கள் சந்திக்க வேண்டி ஏற்படும். எல்லாமும் இப்பொழுது கண்காணிக்கப்படுகின்றன கணனி குற்ற தடுப்பு பிரிவினரால். இவர்களோடு புலனாய்வு பிரிவு, குற்ற புலனாய்வு பிரிவு, போலீசார் தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். தயவு செய்து சமூக ஊடகங்களில் தேவையற்ற தேர்தல் தொடர்பான செய்திகளை நீங்கள் பதிவிடுதல், ஷேர் பண்ணுதல் தவிர்த்து கொள்ளுங்கள். உங்கள் பாதுகாப்பிற்காக இது விடுக்கப்பட்டுள்ள செய்தி. நாட்டில் அவசரமாக இதை நாங்கள் பதிவிடுகிறோம். அதை நீங்கள் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டுமில்லாமல் தேர்தல் காலமான 21ஆம் தேதி காலை சனிக்கிழமை உங்களுடைய வீட்டு கடமைகளை முடித்துவிட்டு மிகவும் நேர காலத்துடன் சென்று உங்களுடைய வாக்கை, உங்களுடைய உரிமையை நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். அது உங்களுடைய உரிமை, வாக்களிப்பது. அதை நேர காலத்துடன் சென்று நீங்கள் வாக்களிக்க வேண்டும். கூட்டம் கூட்டமாக செல்வது, ஏதோ கோயிலுக்கு தேர் திருவிழாவுக்கு போகிற மாதிரி அல்லது கலை நிகழ்ச்சிகளுக்கு போகிற மாதிரி அப்படியே ஆர்ப்பாட்டமாக ஆர்ப்பரித்து செல்வதெல்லாம் உங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும். உங்களுடைய கடமையை நீங்கள் தனியே சென்று போகிறதும் வாக்கு போடுறதும் வீட்டை வாரதுமாக இருக்க வேண்டும். தேர்தல் காலத்தில் வாக்குச்சாவடி இடத்தில் நீங்கள் தொலைபேசியை கொண்டு செல்வது, அங்கு புகைப்படங்களை எடுப்பது, கூட்டம் கூட்டமாக நின்று கதைப்பது, யாருக்கு போட்டீங்கள், நான் இவருக்கு போட்டேன், நீங்கள் அவருக்கு போட்டீங்களா அந்த கதைகளை கதைப்பது, தேவையற்ற நபர்களோடு தேவையற்ற விவாதங்களில் ஏற்படுத்துவது, புது அறிமுகமில்லாத நபர்களை கண்டால் அவர்களுடன் ஏதாவது விஷயங்களை பேசுவது, இவையெல்லாம் தவிர்க்கப்பட்டுள்ளது. அதை மீறி நீங்கள் பேசுவீர்களாக இருந்தால் யாரும் பொறுப்பாளிகளாக முடியாது. சட்ட நடவடிக்கைகளுக்கு நீங்கள் உட்படுவது 100% உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இதை மிக கவனமாக வைத்துக்கொண்டு உங்கள் உரிமையை நீங்கள் பயன்படுத்திவிட்டு வீட்டுக்கு வந்து நீங்கள் சந்தோஷமாக குடும்பத்தினரோடு உண்டு மகிழ்ந்து அளவுலாவி சிரித்து மகிழ்ந்திருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு முடிவாக இருக்கும். இல்லை என்றால் நாங்கள் வீதியில் தான் நிற்போம், இப்படி தான் கதைப்போம், இப்படி தான் சிரிப்போம், கூட்டமாக நிற்போம், எங்களுக்கு ஒன்று நடக்காது, எங்கள் இடத்துல யாரும் வர மாட்டாங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு மமதையில் நிற்பீர்களாக இருந்தால், வீண் செயற்பாடுகளில் ஈடுபடுவீர்களாக இருந்தால் அது உங்களுக்கு வினையாக வந்து அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், ஏனென்றால் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர், அது மட்டுமில்லாமல் குற்றப்புலனாய்வு திணைக்களம், முப்படையினர், ஆயுதப்படைகள் எல்லாம் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். அதேபோல் இப்பொழுது பிரதி போலீஸ் மா அதிபரோட போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தழுத்துவவும் இது தொடர்பான எச்சரிக்கை செய்தியை விடுத்திருக்கின்றார். ஊடகங்களும் அவதானிக்கப்படுகின்றன. பொய்யான தகவல்கள், பிரச்சாரங்கள், தேர்தலில் வேட்பாளர்கள் தொடர்பான ஆதரவு செய்திகள் இவை யாவும் நாங்கள் சொல்லவும் கூடாது, கதைக்கவும் கூடாது, பதிவிடவும் கூடாது, முடியாது. அதேபோல ஊடகங்களை பயன்படுத்துகின்ற பயனர்களும் மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் பகிர்ந்து கொண்டு மீண்டும் சந்திக்கிறோம். உறவுகளை இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம்.